தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அமைப்பு தேர்தல் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி வரை ஒரு மாதம் நடைபெறும் என கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அறிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்டு தொண்டர்களின் உழைப்பாலும் தமிழ் மக்களின் பேராதரவாலும் இந்த இயக்கம் சிறப்புடன் செயல்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள கேப்டன், ஜனநாயக முறைப்படி நமது இயக்கம் செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சியின் நிர்வாக பதவிகளை ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தேமுதிக கட்சி அமைப்பு தேர்தல் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் உறுப்பினர் அடையாள அட்டையை வைத்திருக்கும் அனைவரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்குள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். அப்படி புதுப்பித்துக் கொண்டவர்கள் மட்டுமே கழக அமைப்பு தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றவர்கள் எனவும் அவர் அறிவித்துள்ளார். மேலும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தாங்கள் வசிக்கின்ற பகுதியில் புதிதாக கழகத்தில் இணைய விரும்புகின்ற இளைஞர்களையும் பொதுமக்களையும் கழக உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள கேப்டன், கழகத்தில் இருந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இந்த கழக அமைப்பு தேர்தலில் போட்டியிட முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குக்கிராமங்களில் உள்ள ஊராட்சி வார்டு வாரியாக கிளை கழகங்கள் துவங்கி ஊராட்சி, பேரூர் வார்டு, நகர வார்டு, மாநகராட்சிகளில் உள்ள கிளை, வட்ட, பகுதி கழகம், பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றிய, மாவட்ட தலைமை கழகம் என அனைத்து அமைப்புகளுக்கும் நான்கு கட்டங்களாக தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அமைப்பு தேர்தல் நடைபெறும் என கேப்டன் அறிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரை முப்பது நாட்கள் நடைபெறும் என்றும், தமிழ்நாட்டின் அனைத்து ஒன்றியங்களில் உள்ள ஊராட்சி வார்டு கிளை கழகங்கள், பேரூராட்சி வார்டு கிளை, நகராட்சி வார்டு கிளை, மாநகராட்சி வட்டங்களில் உள்ள பூத் வாரியாக கிளை கழகங்களுக்கு கிளை கழக செயலாளர், அவைத் தலைவர், பொருளாளர், இரண்டு துணை செயலாளர்கள், இரண்டு பிரதிநிதிகள், இரண்டு செயற்குழு உறுப்பினர்கள் கொண்ட ஒன்பது கிளை கழக நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஊராட்சி கழகத்திற்கு ஒரு செயலாளர், இரண்டு துணை செயலாளர்கள், மாநகராட்சிக்கு ஒரு வட்ட செயலாளர், அவைத் தலைவர், பொருளாளர், நான்கு துணை செயலாளர்கள், நான்கு பகுதி பிரதிநிதிகள் கொண்ட பதினோரு பேர் ஆகிய பதவிகளுக்கு முதல் கட்ட கழக அமைப்பு தேர்தல் நடைபெற உள்ளதாக கேப்டன் தெரிவித்துள்ளார்.
மேலும் இரண்டாம் கட்ட அமைப்பு தேர்தல் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.